செவன்டி டூ இயர்ஸ், எழுபத்தி இரண்டு ஆண்டுகள் ஜடேஜாவின் சரித்திர சாதனை. ஒரே இந்தியன். டெஸ்ட் Cricket வரலாற்றில் கடந்த எழுபத்தி இரண்டு ஆண்டுகளில் எவராலும் சாதிக்க முடியாத ஒன்று. இங்கிலாந்தின் லார்ட்ஸ் மைதானத்தில் ஒரு போட்டியில் இரண்டு இன்னிங்ஸ்களிலும் ஐம்பது பிளஸ் ரன்கள் குவித்த ஒரே ஒரு இந்திய வீரர் என்ற வரலாற்று சாதனையை படைத்தார் ரவீந்திர ஜடேஜா. இந்தியாவின் Cricket ரசிகர்களுக்கு இந்த நாள் ஒரு மறக்க முடியாத நாள். ஜூலை பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாள். தலை ஆடாவிட்டாலும் வால் ஆடிய மேட்ச். மேட்ச்னா இதுதான் ஆட்டம். ஆட்டத்தில் வேணா அவர்கள் வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனால் மக்களின் மனதை வென்றது நம்ம அணி, இந்திய அணிதான். குறிப்பாக பூம் பூம் bumrah, Jusprit bumrah. வழக்கமாக பும்ராவின் பந்து வீச்சு எதிரணி பேட்ஸ்மேன்களை நடுநடுங்க வைக்கும். ஆனால் இன்று அத்துடன் சேர்த்து லார்ட்ஸ் மைதானத்திலேயே ஒரு மணி நேரத்தில் மேட்சை முடித்து விடுவோம் என்று கர்ஜித்த இங்கிலாந்து பந்து வீச்சாளர்களை bumrah கதறவிட்டுள்ளார். இன்றைய போட்டியில் அந்த ஒரு விக்கெட்டை வீழ்த்துவதற்காக இங்கிலாந்து பந்து வீச்சாளர்களை இருபத்தி ரெண்டு ஓவர்கள் பந்து வீச வைத்து அவர்களை மனதளவில் சோர்வடையச் செய்த பெருமை பும்ராவையே சேரும். ஜெய்ஸ்வால், கில், பண்ட் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ஆகியோர் சேர்த்து சந்தித்த மொத்த பந்துகளை முப்பத்தி ரெண்டு தான். ஆனால் bumrah சந்தித்த பந்துகள் ஐம்பத்தி நாலு. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஜடேஜா, ரவீந்திர ஜடேஜா ஒரே ஒரு பார்ட்னர்ஷிப் ஜடேஜாவுக்கு கரெக்டாக இருந்திருந்தால் லார்ட்ஸில் புதிய ஒரு வரலாறு படைத்திருப்போம். இந்த வெற்றி நல்ல Cricket டுக்கு கிடைத்த வெற்றி, போராடி தோற்ற அணிக்கு கிடைத்த வெற்றி. வாழ்த்துக்கள் டீம் இந்தியா. வியூவர்ஸ், உங்களோட ஃபீட்பேக் ஏதாவது நம்ம ஜடேஜா bumrah பற்றி இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள்.
மாமா சேலத்து போட்டாங்க உனக்கு.